வணக்கம் நண்பர்களே, தடைகளை உடை சரித்திரம் படை சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, இன்னைக்கு வந்து உங்கள் நிலத்தினுடைய பட்டா சிட்டா மற்றும் fmb மேப் வந்து எப்படி download பண்ணுறாங்க பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி வந்து உங்கள் நிலத்தினுடைய பட்டா சிட்டா மற்றும் fmb மேப் வந்து தனித்தனியாக download பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரே ஆப்ஷனில் வந்து download பண்ணி கொண்டு வந்துக்கிறாங்க. அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி எப்படி download பண்ணுறாங்க இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொரு தகவலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வந்து கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேலே பாருங்கள், சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் இருக்கும். அதில் வந்து இ சர்வீஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அப்போ டைப் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், கீழே e service dot T N dot government dot in ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ள வாங்க. அதை கிளிக் பண்ணி உள்ள வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையத்தோட மெயின் வெப்சைட் பேஜ். இதில் போய் தான் நம்ம வந்து உங்கள் நிலத்துடைய பட்டா சிட்டா மற்றும் fmb மேப் வந்து லோட் பண்ண போகிறோம். இதில் வந்து அப்படியே கீழே வாங்க. கீழே வந்து பாருங்க, பட்டா மாறுதல் விண்ணப்பிக்க, பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிட மற்றும் ஆப்பதிவீடு விவரங்கள் மற்றும் பல ஆப்ஷன் இருக்கும். நமக்கு செகண்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்க, பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிட ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ள வாங்க. அதை கிளிக் பண்ணி உள்ள வந்தப்பறம் இதே மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மாவட்டம் கேட்குது. உங்களுடைய மாவட்டம் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து உங்களுடைய வட்டம் கேட்குது. உங்களுடைய வட்டம் என்னவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. தேர்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிராமம் கேட்குது. உங்களுக்கு என்ன கிராமமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது கீழே வாங்க, பட்டா சிட்டா பார்வைன்னு கேட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துறாங்க. உங்களுடைய பட்டா எண், புலை எண், அடுத்து பெயர் வழியாக உங்களுக்கு எது தெரியுமோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பட்டா எண் தெரிஞ்சால் அதை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். புலை எண் தெரிஞ்சால் அதை யூஸ் பண்ணி தெரிஞ்சிக்கலாம். அடுத்தது பெயர் வழியாக உங்கள் பெயருடைய மூணு பேர் கொடுத்து அதை சர்ச் பண்ணி கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து செகண்ட் ஆப்ஷன் கொடுக்குறேன், புலை எண் யூஸ் பண்ணிக்கிறேன். அதை கொடுத்ததுக்கப்புறம் இதே பேஜ் தான் போகும். நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் நில வகை கேட்குது. நீங்கள் ரூரலாக நத்தமாக கேட்குது. நான் ரூரல் ரூரல் செட் பண்ணிக்கிறேன். அதுக்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க, நில சம்மந்தப்பட்ட புலை எண் மற்றும் உட்பிரிவு எண் கொடுக்கும் கேட்குது. அது எப்படின்னா, புலை எண் வந்து இருபத்தி நாலு பார் ரெண்டுன்னு இருந்தால் வந்து புலை எண்ணில் இருபத்தி நாலும் உட்பிரிவு எண் ரெண்டுன்னு டைப் செய்கிறாங்க. அப்போ அதே இருபத்தி நாலு இருந்தால் புலை எண்ணில் வந்து இருபத்தி நாலும் உட்பிரிவு எண் என்னவோ அது கரெக்டாக டைப் பண்ணி செய்கிறாங்க. புலை எண்ணா உங்கள் சர்வே நம்பர், உங்கள் சர்வே நம்பர் ஏதோவோ அது கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் உட்பிரிவு எண் கேட்குது. உங்கள் உட்பிரிவு என்ன கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்து உங்களோட டென் டிஜிட் மொபைல் நம்பர் கேட்குது. டென் டிஜிட் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கடவுள் சொல்லை பெறவும் கேட்குது. அதை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபி கொடுத்து டைப் பண்ணிட்டு கரெக்டாக டைப் பண்ணிட்டு ஓடிபி உறுதி செய்யணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு பேஜ் இருக்கும். உங்கள் ஒரு முறை கடவுள் சரிபார்க்கப்பட்டது, ஓகே தொடர்ந்து சமர்ப்பிக்கணும்னு கொடுக்கும். ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் சமர்ப்பிக்கணும்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நிலத்தினுடைய பட்டா வந்து டவுன் ஆயிரும். பட்டா சிட்டா டவுன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் fmb download ஆயிரும். ஓகே நம்பர்லே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் ஜென்ரல் கவர்மெண்டோட எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோ அந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.